திண்டுக்கல் நாகல் நகர் பாரதிபுரம் ஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆலயத்தில் பதினோராம் ஆண்டாக சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக சமத்துவ பொங்கல் விழா ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திண்டுக்கல் நாகல் நகர் பாரதிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆலயத்தில் பதினோராம் ஆண்டு மத நல்லிணக்க சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இந்த சமத்துவ நல்லிணக்க பொங்கல் விழாவில் முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் கோவில் வளாகத்தின் முன்பாக பொங்கல் வைத்தனர். பின்னர் சாய்பாபாவிற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பொங்கல் மற்றும் கரும்பு ஆகியவை பிரசாதமாக வழங்கப்பட்டது. இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் திண்டுக்கல் மற்றும் அதனை சுற்றி உள்ள பகுதியிலிருந்து ஏராளமான சாய் பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கின் ஏற்பாட்டினை சாய்பாபா ஆலய நிர்வாகி சாய் முருகன் மற்றும் குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.